நாகக்கண்ணி பார்க்க வேண்டும் இல்லையா?
அப்படியா? பாரு பாரு பாரு, உன் பொண்டாடி பாக்குறதுக்கு என்ன சொல்லிட்டு பாரு.
நாகக்கண்ணி கண்ணி
நாதா மன்னவா
தேவியா கண்மணி
நாதா அண்ணா ஐயா சந்திர குலத்து மன்னரே ஏ நாயகா நாதா அண்ணா
நாகக்கண்ணியா தேவி நாகக்கண்ணி
நாதா நாதா உங்க திருவடிய மன்னனா போற்றி செய்தே.
மாத்திரப்பா தேவி கண்மணி
நாதா உங்கள் பாதத்தை இந்த தேவையாகப்பட்டவன் அடிப்படைந்தே நாதா.
ஆகட்டும் தானே.
நாதா உங்க பாதார சாமி இந்த மல்ல ஐயா தரமா தற்படிந்தே
தேவி நாகக்கண்ணி மாத்திரப்பையம்மா
நாதா அண்ணா திருவடிய போற்றி செய்தே. அண்ணா தேவி மல்லிகை முல்லிகை மனோரஞ்சிதங்கள் பறித்து வந்து உங்கள் பொன்னான பொற்பாதத்தை இந்த தேவியாகப்பட்டவள் அடிப்படைந்தேன் நாதா.
ஆகட்டும். நாகக்கண்ணி எனது பாதத்தை பணிந்தனால் என்றென்றும் அல்லாண்டிருக்க சுகத்தோடு நாகலோகத்தில் நீ ராணியாய் இருப்பாயம்மா.
மன்னவா நாதா, நீங்கள் வாழ்வி என்றாலே இந்த வையகத்தில் நான் கோடான கோடிகாலம் வாழ்ந்து வருவேன்.
கண்மணி சரிதான்.
அப்படி இருந்தாலும் இன்ற தினமாக இந்த தேவியால உண்மைதான்.
எதற்காக என்ன காரணம்? நீ மட்டும் வந்தீங்களா, துணை கொண்டு வந்தீங்களா என்று இருக்கிறார்.
யாராவது கூட வந்தார்களா?
கண்மணி, நான் மட்டும் வரவில்லை.
நாதா,
உனது அண்ணன் கண்ணனாகப்பட்ட எனது வயதினார் மாமன் ஸ்ரீமந்த நாராயணனோடு வந்திருக்கிறேன்.
எங்க அண்ணன் மாயக்கண்ணன் வந்திருக்கிறாரா?
அந்த விடத்தில் நினைத்திருக்கிறேன்.
எங்க இருக்கிறாரு?
அழகு
ஓ தங்கா வாமா தங்கா.
புறப்பட பார்க்கலாம். அண்ணா அண்ணா மாயக்கண்ணா பரம்பொருளே பரந்தாமா எம்பெருமானே ஏகாந்த மூர்த்தியே அண்ணா, உங்கள் பொன்னான பொற்பாதத்தை இந்த தங்கையாக அடிப்படைந்தேன் அண்ணா.
ஆ ஆ தங்கா ஆ ஆ அப்படியா தங்கா, என் பாதத்தை பணிந்திருக்கிறாய், எப்போது சோமோடு வாழ்வாய்.
ஆமா, ஆகட்டும்ண்ணா.
அப்படியா?
இருந்தாலும்
மாமா கண்ணா,
ஆ ஆ
இந்த தினம்
என் மனைவியால் இடத்தில் தாங்கள் எடுத்து உரைக்க வேண்டும்.
அப்படியா அம்மா?
ஆகட்டும்.
என்னண்ணா
என்னதான் இருந்தாலும் உன் மகனை முதல் நாள் பலி கொடுத்து நீ நாகலோகத்துல இருக்கிறியா?
அதை
என்னதான் இருந்தாலும் போய் பார்க்கணும் இல்லையா? ஒரு பெற்ற மகனை பலி கொடுத்தா அந்த தாயினுடைய பரிதாபம் எனக்கு தான் தெரியும்.
என்றோடு 7 நாள்கள் ஆகிவிட்டது மாமா.
அதனால நீ வருத்தத்தோடு இருப்பான்னு சொல்லி தான் உன்னை நான் பார்க்க வந்திருக்கிறேன். அப்படி வந்துட்டாலும் உன்னிடத்திலே ஒரு செய்தி சொல்ல வேண்டும், அதுக்காகத்தான் வந்திருக்கிறேன் தங்கா.
பலகோடி கனகன்
என்னடா விஷயம்?
அப்படி என்றால் என்ன தெரியுமா?
அட ஓய் காடு, அதாவது அலம்பூசன் என்பவன் நாளைக்கு
தேவி நாகக்கண்ணி, மாமன் என்ன சொல்லுகிறார் என்றால், இப்போது வடகோடி காலக்கும் சென்று அந்த வடபத்திர காலிலத்துக்கு போக வேண்டும் என்று உரைக்கிறார்.
நாதா எப்படி? அப்படியா?
ஆமா, எதற்காக, என்ன
ஆ
எதற்காக?
காரணம்? அதனால் மகனாகப்பட்ட அரவான் ஒரு நாள் சண்டை கேட்டான் இல்லை,
ஆ
உண்மைதான்.
அதனால என்று மகனாகப்பட்ட ஆனால் அங்கு சாகாத வரம், வேகாத உடல், போகாத செல்வம் பெற்ற, ஆனால் யாரு கையிலும் சாக இல்லை. செத்தவன் எவன் உயிர்ப்பிட்டு வருகிறானோ அவன் கையில் தான் எனக்கு சாக வேண்டும் என்று சொல்லி அந்த அலுபூஜாசுரனாகப்பட்டு வரம் பெற்று
ஆ ஆ
வரம் பெற்றிருக்கிறான்.
இருக்கிறான். அவன் நாளைக்கு நடக்கின்ற போர்க்களத்திலே 8ஆம் நாள் சண்டைக்கு அந்த துரியன் பக்கம் இருந்து வருகிறானா.
உண்மைதான்.
அதனால் மகனாகப்பட்ட அரவான் செத்தவன் இல்லையா?
ஆமா.
அதனால் மாமன் கண்ணன் இன்று மகனை உயிரிழப்பு நம்மளுடைய இருவர்களும் ஆசையை தீர்க்க வேண்டும், மகனை பார்க்க வேண்டும் என்று மாமன் பரந்தாமன் வந்திருக்கிறார்.
உயிரிழப்புகிறேன் அம்மா, உன் மகன்
அதனால மகனுக்கு மடிந்தவனுக்கு
உயிர் கொடுக்கிறேன் என்று வந்திருக்கிறேன்.
மீண்டும் உயிர் பெற்று தருகிறார்களா?
மறுபடியும் உயிர் தர போறீங்களா?
ஆமா.
நாதா மன்னா, அப்படியே ஆகட்டுங்க.
ஆ ஆ
அப்படி இருந்தாலும் இப்போ வடபத்திரகாளி கோயிலுக்கு புறப்படும் தேவி.
அப்படியே ஆகட்டுங்க.
மாமா புறப்படும் போகலாம்.
ஆ ஆ ஆ வா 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 வா.
அப்படி இருந்தாலும்
ஆ
வடபத்திரகாளிக்கு போவதாய் இருந்தாலும் என் மகனுடைய சிரமாகப்பட்டது அவன் அதுக்கும் வைத்திருந்த கத்தியே
ஆ ஆஹா ஆ
உண்மைதான்.
கடவாயில் வைத்து சிரத்தை காளி கோயில் பந்தல் வைத்திருக்கிறோம்.
பந்தல. ஆமா.
பச்சை பந்தல் மேலே அவனுடைய சரீரமாகப்பட்டது உன்னுடைய பாற்கடலையே பதிவும் செய்து வைத்து நான் பாதுகாத்து வருகிறேன் உரைத்தில்லையா?
ஆ ஆ ஆமா.
அவனுடைய சரீரத்தை தூக்கி கொண்டு வந்து மீண்டும் உன் சொன்ன பிரகாரமாக அங்கே சென்று சிரத்தும் முண்டத்தும் ஒன்றாக பொறித்து உயிர் கொடுக்க வேண்டும்.
ஆ ஆஹா ஆ ஆமா, தூக்கிட்டு முதல்ல
அந்த சரீரத்தை தூக்கி வருவோம் மாமா.
அப்படியே ஆகட்டும்.
வரலாம்.
ஆகட்டும்.
ஆ.